அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். உப்பை வச்சு நம்பிக்கையோடு செய்யக்கூடிய பரிகாரங்கள் எதுவுமே நிச்சயமாக தோற்காது. காரணம், உப்பு மகாலட்சுமியின் அம்சமாக பார்க்கப்படுது. உங்களுடைய வீட்டில் பண கஷ்டம் இருந்தாலும், கடன் சுமை ஏதாவது இருந்தாலோ, அல்லது மற்ற ஏதாவது சுப காரியங்கள் தடை இருந்தாலும் சரி, பின் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுடைய கஷ்டத்திற்கான நல்ல தீர்வு கிடைக்கும். அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாழ்க்கையில் நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்க வேண்டும் அப்படிங்கிறவங்களுக்கும், கணவன் மனைவி ஒற்றுமைக்காகவும், சில பேர் வேலை இருந்தும் தொழில் இருந்தும் அதில் வருமானம் இல்லாமல் கஷ்டப்பட்டு வருவாங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு இந்த பரிகாரத்தை செஞ்சு பலன் பெறலாம். இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமையில செய்வது ரொம்பவே சிறப்பு. வெள்ளிக்கிழமையில முடிந்தால் காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்யும்போது பரிகாரத்திற்கு நிச்சயமாக இரட்டிப்பு பலன் கிடைக்கும். இந்த நேரத்தில் முடியாத சூழ்நிலை ஏதாவது இருந்தால் வெள்ளிக்கிழமையில நீங்கள் பூஜை செய்யக்கூடிய நேரத்தில் கூட இந்த பரிகாரத்தை கூடவே சேர்த்து செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு சிவப்பு நிற சதுர வடிவில் இருக்கும் துணியும் கல்லுப்பு மட்டும்தான் தேவைப்படும். உங்களுடைய வீட்டில் செப்பு நாணயம் இருந்தால் அதை நீங்கள் பரிகாரத்துக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். செப்பு நாணயம் இல்லை அப்படின்னா நம்ம பயன்படுத்தும் ஒரு ரூபாய் நாணயம், ஐந்து ரூபாய் நாணயத்தை பயன்படுத்த வேண்டாம். காரணம், இந்த நாணயங்களில் இரும்பு கலப்படம் இருந்தால் பரிகாரத்தின் மூலமாக நமக்கு முழு பலன் கிடைப்பதற்கு சிரமம் இருக்கும். பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு சிவப்பு சதுர நிற துணி வச்சுருக்கோம் இல்லையா, அது ஒரு தாம்பூல தட்டில் வச்சுடுங்க. அந்த சிவப்பு துணியில் மூன்று முறை உங்கள் கையால் உப்பை எடுத்து அந்த துணியில் வச்சிடணும். மூன்று முறை கையில் உப்பு எடுக்கிறீங்க இல்லையா, அப்போ எடுக்கும்போது உங்களுடைய கோரிக்கையை மனதார குலதெய்வத்திடமும் மகாலட்சுமி தேவியிடமும் சொல்லி வேண்டி அந்த உப்பை எடுத்து சிகப்பு துணியில் மேலே வச்சிடுங்க. கை நிறைய உப்பள்ளணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ஸ்பூன் உப்பை எடுத்து உள்ளங்கையில் வச்சு வேண்டி சிவப்பு துணியில் வையுங்க. அதே போல் மூன்று முறை மொத்தமாக மூன்று ஸ்பூன் உப்பை பரிகாரத்துக்கு பயன்படுத்தினா போதும். கையில் உப்பை வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதலை வைக்கும்போது உங்களுடைய மனதில் ஒரு துளி அளவும் சஞ்சலம் இருக்கவே கூடாது. மனது ஒரு நிலையாக உங்களுடைய வேண்டுதலை மட்டும்தான் நினச்சிருக்கணும். இந்த சிவப்பு துணியை அப்படியே சிவப்பு நூலில் அல்லது அந்த துணியிலேயே முடிச்சாக கட்டி நிலவாசப்படியில் தொங்க விட்டுடுங்க. தினமும் ஊதுவத்தி சாமிக்கு காமிப்போம் இல்லையா, அப்படி காமிக்கும் போது நிலவாசப்படியில் இருக்கும் இந்த முடிச்சுக்கும் ஊதுவத்தி காமிச்சிட்டு வந்தால் போதும். உங்களுடைய வேண்டுதல் கூடிய சீக்கிரத்தில் நிறைவேறிடும். கடன் பிரச்சனை, காசு பணத்திற்கு மட்டும்தான் இந்த பரிகாரம்னு கிடையாது. பிரிந்த உறவுகள் ஒன்று சேரக்கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். நிலை வாசல்ல கட்டி வச்சிருக்கோம் அந்த சிவப்பு துணி முடிச்சு எப்போ கழட்டலாம்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கும். மாதத்திற்கு ஒரு முறை கழட்டி உள்ளே இருக்க உப்பை மட்டும் தண்ணீரில் கரைச்சி விட்டுடுங்க. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறிட்டா மீண்டும் அந்த முடிச்சை கட்டணும்னு அவசியம் கிடையாது. வேண்டுதல் நிறைவேறாத பட்சத்தில் மீண்டும் அதே வேண்டுதலை நினச்சி உப்பை சிவப்பு துணியில் முன்னாடி சொன்ன மாதிரி வச்சு கட்டி நிலைவாசலில் தொங்க விட்டுடலாம்.
இந்த சிறிய உப்பு பரிகாரம் நிச்சயமாக உங்களுக்கு பெரிய அளவில் நன்மையை தரக்கூடியதாக அமையும். நம்பிக்கை இருக்கவங்க நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செஞ்சு பார்த்து பலன் பெறலாம் என்ற கருத்தோடு இந்த பதிவை நிறைவு செஞ்சு கொள்கிறேன். நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.